ஆடி வெள்ளிக்கிழமையோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆடி மாதம் தட்சிணாயனத்தோட தொடக்கம், தேவர்களோட இரவு காலமா இதை சொல்லுவாங்க. ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னு ஜோதிட நூல்கள்ல சொல்றாங்க. தட்சிணாயனம் துவங்குற ஆடி மாதத்துல சூரியன்ல இருந்து சூட்சும கது சக்திகள் வெளிப்படும், பிராணவாயு அதிகமா கிடைக்குங்கிறது ஐதீகம். உயிர்களுக்கு ஆதார சக்தியை அதிகமா தர்ற மாதம் இதுவாக தான் இருக்கும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்களுக்கும் ஆடி மாதம் ரொம்பவுமே சிறந்தது. ஆடி மாதம் அம்பிகைக்கு உகந்த மாதம். மாரியம்மன் ஆலயங்கள்ல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் காலமா இருக்கும். ஆடி மாதத்துல செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு கிழமைகள் இணைஞ்சதுன்னு சொன்னா அந்த நாள் வழிபாட்டுக்கு ரொம்பவும் உகந்தது. ஆடி மாதம் பண்டிகைகளை அழைக்கிற காலம்னு சொல்லுவாங்க. மழைக்காலம் தொடங்குறதும் இந்த காலத்துல தான். சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாதத்துல அதிகமா இருக்கும். ஆடி மாதத்துல மட்டும்தான் சிவன் வந்து சக்திக்குள்ள அடக்கமாகிடுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல வர்ற ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிக்கிழமைகள் ரொம்பவுமே முக்கியத்துவம் பெறுது. அன்றைய தினங்கள்ல இல்லத்தின் வாசல்ல கோலமிட்டு பூஜை அறையில அம்மன் பாடல்களை பாடுறதும் ஸ்தோத்திரங்கள் சொல்வதும் ரொம்பவுமே நல்லது. பால் பாயசம், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை நிவேதனம் செஞ்சு இறைவனை வழிபடுவாங்க. பெண் குழந்தைகளை அம்மனா பாவித்து உணவளிச்சு அவங்களுக்கு ரவிக்கை, தாம்பூலம், வளையல், குங்குமச்சிமிழ், சீப்பு, கண்ணாடி, மருதாணி, மஞ்சள் இந்த மாதிரி பொருட்களை கொடுத்து சிறப்பிக்க நம்மளுக்கு தேவியோட அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அப்புறம் செவ்வாய்க்கிழமைகள்ல வீட்டில் பூஜை செய்யறதோட அம்மன் கோவில்களுக்கு சென்று வணங்கி எல்லா நன்மைகளையும் பெறணும் அப்படிங்கிறதும் ஒரு இதாக தான் இருக்கு. பொதுவாக ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் மேற்கொண்டு அம்மனை வழிபட்டோம்னா வாழ்க்கையில எல்லா செல்வ வளங்களையும் பெற முடியும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமைகள்ல கோவில்ல வந்துட்டு கூழ் கொடுக்கறது ரொம்பவுமே சிறந்தது. நம்மளோட இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை பண்ண முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.